என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையை, ஒரு 3 நிமிடம் ஒதுக்கி நீ எனக்காக கேட்பாயானால் சர்வ நிச்சயமாக உன் தாயானவள் இன்று உன்னிடத்தில் எந்த விஷயத்தை பற்றி சொல்ல வந்தேனோ அந்த விஷயத்தை நான் முழுமையாகச் சொல்லிவிடுவேன். நான் சொல்வதைச் சொன்ன பிறகும் கேட்பதும் கேட்காமல் செல்வதும் உன்னுடைய விருப்பம். என் குழந்தையே, தாயானவள் உன்னை தேடி வருகின்ற நேரங்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கையையும் முழுமையாக உன்னிடத்தில் கொடுப்பதற்காகத்தான் நான் இருந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல ரகசியங்கள், நீ என்னிடத்தில் கேட்கின்ற ஒரு விஷயம், அம்மா நிம்மதி என்ற ஒன்று எனக்கு எங்கே இருக்கிறது என்று நீ ஒவ்வொரு முறையும் என்னிடத்தில் கேட்கும் பொழுது அதற்கான ரகசியத்தை உனக்கு நான் இன்று சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். என் குழந்தையே, நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அதற்கு நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் சில இருக்கின்றது. அதனை என்னவென்று உனக்கு நான் சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, யாரையுமே வெறுக்காதே. அதாவது உன்னை தேடி வருகின்றவர்கள் யாரையுமே ஒருபோதும் நீ வெறுத்து விடாதே. என்ன நடந்தாலும் எதை பற்றியும் பெரிதாக கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காதே. உனக்கு தேவையான விஷயம் என்றால் கூட குறைவாக மட்டுமே எதிர்பார்த்து விடு. உன்னிடம் இருக்கிறதா அதிகமாக கொடுத்து பழகு. எப்போதும் புன்னகையோடு இரு. எந்த நேரத்திலும் இதையெல்லாம் தாண்டி தெய்வத்தை தேடு. இறைவனை அதிகமாக தேடுகின்றவர்களின் மனதில் எப்பொழுதுமே தேவையற்ற சிந்தனைகள் குடிபுகுந்து விடாது. தெய்வத்தை அதிகமாக நினைக்கின்றவர்கள் எப்பொழுதுமே நாம் எந்த செயல்களை செய்தாலுமே தெய்வ நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் தன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் விட்டுவிடாமல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் தனக்கான உண்மைகளை அழுத்தமாக பெறக்கூடியவர்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இறை நம்பிக்கையை தேடு. உன் வாழ்க்கையில் நிம்மதி தானாக உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எந்த நேரத்திலும் நாம் என்னவாக இருந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, அந்த நொடியே அதை மறந்துவிட்டு அடுத்தது என்னவென்று நாம் செய்ய நினைக்கும் பொழுது, இதற்கான முயற்சிகளை நாம் எடுக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கான நல்லதொரு வெற்றியை இந்த வாழ்க்கை நிறைவாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு என்ன செய்ய நினைத்தாலும் அதிலிருந்து நீ உன்னுடைய வெற்றியை உறுதியாக பெற்றுக்கொள்ளலாம். உனக்கான நேரங்கள் எப்பொழுதுமே உன்னை இந்த வாழ்க்கையில் உறுதிப்படுத்த வேண்டும். உனக்கான நேரங்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்க வேண்டும். நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் நிச்சயமாக இனி என்ன நடந்தாலும் அது உன்னை சந்தோஷப்படுத்தாமல் வேறெங்கும் செல்லாதல்லவா? என் குழந்தையே, எதுவும் அறியாமல் புரியாத வயதில் எந்த சுமைகளும் கவலைகளுமின்றி நம் தாய் தந்தையினுடைய கரங்களில் நாம் தவழ்ந்த காலங்கள் உனக்கு மறந்து விட்டதா? அந்த காலம் எப்பொழுதுமே உனக்கு சொர்க்கம்தான். அந்த காலம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதைத்தான் நடத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று யோசிக்கும் பொழுதெல்லாம் சில நேரங்களில் உன்னுடைய மனது எதையுமே சட்டென்று யோசிக்காமல் பேசிவிடுகின்றது. கை தவறினால் எப்படி நம் கையில் இருக்கின்ற பொருள் உடைந்து விடுமோ, அதுபோல வாய் தவறினால் நாம் சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் மற்றவர்களின் உயிரை கொல்லும் அல்லவா? அதனால் மற்றவர்களினுடைய வாழ்க்கையும் நம்மால் கேள்விக்குறியாகிவிடும். யார் முன்னால் பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த உலகம் உனக்கானது. நீ ஓடிக்கொண்டே இரு. உன்னை தடுக்கும் தகுதி இங்கு எவனுக்கும் கிடையாது. உன்னை வெறுக்கும் தகுதியும் இங்கு எவனுக்கும் கிடையாது என்பதனை புரிந்து கொண்டு நீ உன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இரு.
என் குழந்தையே, இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்த அற்புதமான விஷயம் இந்த நேரம் மட்டும்தான். இந்த நேரத்தை பயன்படுத்துவதும் வீணடிப்பதும் அவரவர் கைகளில்தான் இருக்கின்றது. இந்த நேரம் நமக்கு வேண்டுமா? நாம் இந்த நேரத்தை விட்டுவிட்டால் மீண்டும் கிடைக்காதே என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது நமக்கான சந்தோஷத்தை ஒரு செய்தியோடு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, நமக்கு வலிகளையும் வேதனைகளையும் கொடுத்தாலும் சரி, மறுநாள் அதையெல்லாம் துடைத்து நமக்கான சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை கொடுக்கும் அல்லவா? என் குழந்தையே, இன்பமாகவோ அல்லது துன்பமாகவோ எதுவாக இருந்தாலும் சரி, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். இந்த நிமிடமும் நிச்சயமாக மாறும் என்பதனை, இந்த நிமிடமும் நிச்சயமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உண்மையில்லாத உறவுகளிடத்தில் எப்பொழுதுமே தேடி தேடிச் சென்று ஒட்டியிருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட ஒதுங்கி இருப்பது நல்லது. இது பாடம் அல்ல. நீ பட்ட காயத்தினால் உனக்கு கிடைத்திட்ட மிக பெரிய புரிதல் என்பதனை நான் அறிவேன். இந்த புரிதலோடு இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் எதிர்கொள்ள நீ துணிந்து விட்டாயானால் இனி அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை, நீ எந்த நிலையிலும் உனக்கான சந்தோஷத்தை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் என்னவென்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. என் பிள்ளையே, இங்கு வாழ்ந்து ஜெயித்தவர்களை விட வாழ்ந்து கெட்டவர்களான் அதிகம். ஏன் தெரியுமா? சில பொய்யான முகங்களை உண்மையான முகம் என்று இவர்கள் நம்பியதுதான் அத்தனைக்கும் காரணம். அதனால் இனியாவது போலியான முகங்களையும் உண்மையான முகங்களையும் சரியாக நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று உணரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது உன்னை மீண்டும் மீண்டும் வலிமைப்படுத்தும். ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்னவாகிறது இந்த வாழ்க்கை, நமக்கு எதையெல்லாம் கொடுக்கிறது இந்த வாழ்க்கை என்று நாம் தெரிந்து கொண்டு நமக்கான நல்ல நேரங்களை பெற வேண்டிய இந்த தருணத்தில் என் குழந்தை எப்பொழுதுமே உனக்கான சந்தோஷத்தை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதிலிருந்து உனக்கான மாற்றத்தை நீ நிச்சயமாக உறுதி செய்ய எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டாயானால் அதுவே போதும். இனி எல்லாமும் உன்னை இந்த வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்பதனை சொல்லிக்கொண்டே இருக்கும். என் குழந்தையை, எல்லோரும் ஒவ்வொருவரிடத்திலும் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஆயிரம் இருந்தாலுமே நமக்கான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள் இங்கு யாருமே இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கானவற்றை எல்லாம் நிச்சயமாக உனக்கு உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் சரியான வழியில் நடந்து சென்றோமானால் நம்மை சார்ந்தவர்கள் நிச்சயமாக நம்மை சரியாக பின்பற்றி வந்து விடுவார்கள். யார் நம்மை வேண்டாம் என்று நினைக்கிறார்களோ அவர்கள்தான் ஒருபோதும் நம்மை சரியாக பின்தொடர நினைக்க மாட்டார்கள். அதனால் எதற்கும் என் பிள்ளை வருந்தாதே. நல்லவர்கள் தானாக வருவார்கள், தீயவர்கள் அந்த இடத்திலேயே நின்று கொண்டிருப்பார்கள். மனதில் வஞ்சம் கொண்டு வாழும் நரிகள் உன்னை சுற்றியும் இருக்கலாம். உள்ளொன்று வைத்து வெளி ஒன்று பேசும் அனைவரும் தந்திரமுள்ள நரிகள்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்கள் தந்திரத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னை இழக்கச் செய்ய துணியலாம். அதனால் என்ன நடந்தாலும் சரி, என் பிள்ளை சரியான மனப்பக்குவத்தோடு சரியான மன வலிமையோடு நீ எந்த ஒரு செயலையும் செய்ய தொடங்கு. சர்வ நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வராகியினுடைய அன்போடும் அருளோடும் உனக்கான நன்மைகள் கிடைக்கட்டும். என் பிள்ளையை, எப்பொழுதுமே இந்த தாயானவள் தன்னை தன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உன்னோடு இருக்கிறேன். தான் யார், தான் எப்படிப்பட்ட தெய்வம் என்பதனை பற்றியெல்லாம் நான் மீண்டும் மீண்டும் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் இதையெல்லாம் உணர்ந்து விட்டாயானால் நிச்சயமாக எந்த நிலையிலும் என் பிள்ளையினால் தான் நினைத்ததை வெற்றி பெற முடியும். தான் நினைத்த விஷயங்களை சாதித்து வைக்க முடியும். என் குழந்தையே, உன்னை இந்த தாயானவள் என்னிடம் நீ தக்க வைத்து கொண்டு உன்னால் முடிந்த அளவு முயற்சிகளை செய்து கொண்டே இரு. நிச்சயமாக எப்பொழுதும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ பெறுகின்ற வெற்றி உனக்கு உணர்த்தும். நீ பெறுகின்ற மாற்றங்கள் உனக்கு உணர்த்தும். நம்மோடு தெய்வம் இருந்து நம்மை வழி நடத்துகிறது என்று. என் குழந்தையை, நீ யாருக்காக எல்லாவற்றையும் இழக்கிறாயோ, நீ யாருக்காக எல்லா விஷயங்களையும் செய்கிறாயோ, வாழ்க்கையில் ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்கள் உன்னை ஒரு மனிதனாக கூட மதிக்க மாட்டார்கள். உனக்காக அவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சிறிய சந்தோஷத்தை கூட விட்டு கொடுக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட உறவுகளை கண்டு வளர்ந்த என் பிள்ளை, நீ நிச்சயமாக பக்குவம் அடைந்திருக்க வேண்டும். என்றோ இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நீ அடைந்திருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கனவிலும் என் பிள்ளை, நீ எதையும் எண்ணி இனிமேல் கலங்காதே. நடத்துவது நானாக இருக்கும் பொழுது இனி வெற்றி உனக்கு என்றுமே சொந்தமானதாக இருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.